உடம்பு பக்கா, நல்ல ஃபிட்னஸ் வந்துருது. மனதை பற்றி எனக்கு அவ்வளோ நல்லா தெரியும். உங்கள் முகத்துக்குன்னு இருக்கிற மரியாதை அதிகமாயிரும். ஸோ என்னோட டிராவல் பண்ணினா நான் உங்களுக்கு ரொம்ப பயன்படுவேன். எடுக்கிற முடிவில் நீங்கள் ராயலாக ஜெயிக்கிறீங்க. நீண்ட ஆயுளுக்கான அனைத்தும் உங்களுக்கு கிடைக்குது. திறமை பறக்குது. வாழ்க்கை விருத்தியும் அது வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. கிரேட்டஸ்டா இது தொழில் வெற்றி, தொழில் வெற்றி, தொழில் வெற்றின்னு போயிட்டே இருக்கலாம். தடுத்தாலும் ஜெயிச்சிருவோம். தொழில் லாபம் கையிலே பிடிக்க முடியாது. ஏன்னா லாபஸ்தானத்தை சனி பார்க்கிறான். ராயல் 1.5 வருஷம் போய் என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. இது கும்பராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? 566 நாட்கள், மே மாதம் 18 2025 டிசம்பர் 5 2026 இந்த காலகட்டத்தில் ராகு உங்களுடைய கும்பராசிக்கு வந்துறாரு, இருக்கார். கேது உங்களுடைய 7ஆம் வீட்டில் சிம்மராசியில் இருக்கார். இந்த 566 நாட்கள் கும்பராசிக்கு எப்படி இருக்குங்கிற பலனை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் நீங்கள் கேட்டீங்கன்னா ராகு கேது பற்றி ரொம்ப சிம்பிள். என்னமோ வந்து அமுதமெல்லாம் கலந்து கொடுத்து சாப்பிட்டு அதில் வந்து சூரிய பகவான் காட்டி கொடுத்து விஷ்ணு ரெண்டா வெட்டி, எனக்கு அதுக்கு போல ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். ராகு அப்படின்னா கண்ணுக்கு தெரிந்த இன்பங்கள், உங்களுக்கு சொந்தமான கண்ணுக்கு தெரிந்த இன்பமெல்லாம் ராகு. வண்டி வாகனம் ராகு, மனைவி குழந்தைகள் ராகு, பணம் ராகு, நகை ராகு, ஆபரணங்கள் ராகு, உணவு ராகு, உடல் சார்ந்த கண்ணுக்கு தெரிந்த தொட்டு உணரக்கூடிய அனைத்து பௌதிக பொருட்களும் ராகு. ஸோ பணக்கார வாழ்க்கை ராகு. சரி, கேதுன்னா கண்ணுக்கு தெரியாத உங்களுக்கு சொந்தமானதெல்லாம் கேது. புகழ், அறிவு, திறமை, புத்திசாலித்தனம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கேது. ஆழ்ந்த அறிவு, இன்ட்யூஷன்ஸ் எல்லாம் கேது. அப்ப இந்த ராகு கேது பேச்சினால கும்பராசிக்கு பணம், புகழ், சாரி பணம், பொருளாதார வாழ்க்கை கிடைக்குமா ராகுனால? புகழ், பெருமை, மரியாதை கிடைக்குமா கேதுனால? இதுதான் பலன். 4 பார்ட்டா பிரிச்சு தரப்போறேன். ஃபர்ஸ்ட் பார்ட்டு, உங்களுடைய 5ஆம் வீட்டுல குரு இருக்காரு. உங்க ராசியில் இருக்கிற ராகுவை நம்மளுக்கு 180, அதாவது ராகு அங்க வந்து 18 மே 2025 இருந்து 23 நவம்பர் 2025 வரைக்கும் இருக்கார். இந்த 18 மே 2025 இருந்து 23 நவம்பர் 2025 வரைக்கும் ராகு வந்து குரு சாரத்துல பூரட்டா நட்சத்திரத்துல இருக்கார். இந்த காலம், இந்த 189 நாட்கள் எப்படி இருக்குன்னு ஒரு பாட்டு. அதன் பிறகு 21 நவம்பர் டு 29 மார்ச் இந்த காலகட்டத்தில் 23 நவம்பர் டு 29 மார்ச் அந்த காலகட்டத்தில் நீங்க வந்து ராகு ராகு நட்சத்திரத்துக்கு வந்துறாரு, சனி சனி நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, கேது வந்து சுக்கிரன் நட்சத்திரத்துடைய கடைசி 2 பாட்டுல இருக்காரு. கடைசி 2 பாதத்துல 126 நாட்களுக்கு குரு வந்து கடகத்துக்கு மிதுனத்துக்கு நடுவில் போய் போய் வந்துட்டு இருக்காரு. இந்த 126 நாட்களை தனியா பிரிச்சுட்டேன். ஏன்னா ராகு சுயசாரம் வாங்குறது சிறப்பு. அதன் பிறகு ஒரு 126 நாள் கழிச்சு 29 மார்ச் டு 2 ஜூன்ல ஒரு 65 நாட்கள் எல்லா கிரகம் அவனவ சாரத்துல, கேது கேது சாரம், ராகு ராகு சாரம், குரு குரு சாரம், சனி சனி சாரம், இது எப்படி இருக்குன்னு ஒரு கணக்கு. அடுத்து 2 ஜூன் டு 5 டிசம்பர் 6ஆம் வீட்டுக்கு குரு வந்துட்டாரு. அந்த 187 நாட்கள் எப்படி இருக்கும்? கேது உங்களுடைய 7ஆம் வீட்டுல, 6ஆம் வீட்டுல குரு. பியூட்டிஃபுல்லா 4 பாட்டை பிரிச்சு தரப்போறேன். ஒவ்வொரு பாட்டுக்கும் பலனுக்குள்ள போறேன். ஃபர்ஸ்ட் வர்றது 18 மே டு 23 நவம்பர் இந்த 2025 நீங்க கிட்டத்தட்ட இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு வந்து கிரகங்கள் எப்படி இருக்குன்னு எடுத்துட்டீங்கன்னா, 2ஆம் வீட்டுல சனி உங்களுக்கு கேது 7ஆம் வீட்டுல இருந்து பாக்குறாரு. ஜென்மத்தில் ராகு குரு பாக்குறார். பியூட்டிஃபுல்லான உடல் நலம். ஏன்னா ராகு ஜென்மத்தில் வந்து குரு சாரத்துல வந்து குரு பறவை வாங்கிக்கிறார். அப்போ உடம்பு மனசும் மிக அருமையா இருக்கு. ஜென்ம குருங்கிற வார்த்தைக்கே இங்க இடம் இல்லை. இந்த 187 நாட்களுக்கு ஜென்ம குரு இல்லை. உடம்பும் மனசும் மிக அருமையா இருக்கு. இல்லை ஏன் இப்போ 18 அக்டோபரில் வந்து குரு வந்து கடகத்துக்கு போயிருப்பார் இல்லைங்க, திரும்ப 5 டிசம்பர் வக்கரத்தில் தானே வர்றாரு. அந்த காலகட்டம் ஒரு 35 நாள் இருக்குன்னு கேட்டீங்கன்னாங்க, அந்த 35 நாளில் உங்கள் ராசியாதிபதி சனியை குரு பார்ப்பார். ஸோ இந்த 187 நாட்களும் உடம்பு பக்கா நல்ல ஃபிட்னஸ் வந்துடுது. போன 2.5 வருஷம் ஜென்மச்சனி உங்கள் உடம்பு மனசும் தடுமாறிச்சு. ஆனால் இந்த 6 மாதம் 7 நாளில் எக்ஸ்ட்ராடினரி 2 மாசத்துல உங்களுக்கு ஃபிட்னஸ் வந்துடும். 2 மாசத்துல உங்களுக்கு ஃபிட்னஸ் கிடைச்சிடும். அதன் பிறகு இந்த 2 மாசம் கழிச்சு, ஈவன் மொத்தமாகவே 6 மாசம் எடுத்துக்கங்களேன், செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதை ராயல் எக்ஸ்ட்ராடினரி அட்டகாசமான முடிவுகளை எடுப்பீங்க. அடுத்து இன்னொன்று சொல்ல முடியாது, ஃபேஸ் வேல்யூ, உங்கள் முகத்துக்குன்னு இருக்கிற மரியாதை அதிகமாயிரும், பெயர் புகழ் மரியாதை அதிகமாயிரும். எடுக்கிற முடிவில் நீங்கள் ராயலாக ஜெயிக்கிறீங்க, எடுக்கிற முடிவில் ராயலாக ஜெயிக்கிறீங்க. காரணம், ராகு மூன்றாம் பரியாக உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்க்கும். சாப்பிட்றதுக்கும் திருமணி, வண்டி வாகனம், சொத்து சுகம், பியூட்டி, அதெல்லாம் எந்த குறையுமே இல்லை. பெயர் புகழ் மரியாதை எக்ஸ்ட்ராடினரி, மிகச்சிறந்த பெயர் புகழ் மரியாதை. வீட்டில் அருமையாக சுபகாரியங்கள் நடக்கும். உங்கள் திருமண வாழ்க்கையில் யார் இருந்தாலும் அவங்களுக்கு திருமணம் நடக்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், சொத்து சுக விருத்தியை பார்க்கலாம், பெயர் புகழ் மரியாதை மிக அருமையாக இருக்கும். கடனை அளிக்கலாம், அடுத்து கடனை வாங்கலாம். அப்போ ஃபண்ட்ஸ் ரொட்டேஷன் வந்து மிக அருமையாக இருக்குது. அடுத்த பாயிண்ட்டு, இடம் மாறலாம், கண்ட்ரி மாறலாம், ஸ்டேட் மாறலாம், கம்பெனி மாறலாம், புதுசாக தொழிலை உருவாக்கிக்கலாம். இளைஞர்களுக்கு நல்லது. காலேஜ் எல்லாம் பியூட்டி, ஹையர் ஸ்டடீஸ் எக்ஸலண்ட், பெண்களுக்கு மிக அருமை, மிக அற்புதமான நிம்மதியான வாழ்க்கை துணை, நண்பர்கள், கூட்டாளிகள், அது பியூட்டிஃபுல்லாக போகுது. நீண்ட ஆயுளுக்கான அனைத்தும் உங்களுக்கு கிடைக்குது. திறமை பறக்குது, நினைச்சதை அடையிறீங்க. அறிவும் திறமையும் அட்டகாசமாக இருக்கு. தொழில் விருத்தி, தொழில் லாபம், தொழில் தெரிந்த பல பேர் உங்கள்கிட்ட வந்து வேலைக்கு சேரலாம். அல்லது உங்களுடைய தொழில் திறமையினால் நீங்கள் பெருத்த பணத்தை நீங்கள் சம்பாதிக்கலாம். Extraordinary economical successful life. இந்த 187 நாட்கள் நீங்கள் பணக்காராக அந்தஸ்து உயர்ந்தரலாம். நீங்கள் அவசியம் உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் நல்ல அஸ்ட்ராலஜரை பாருங்க. ஒரு 12 கோடி பேர்த்துக்கான பொது பலன் இந்தியாவில், த்ரூ the வேர்ல்டில் ஒரு 70 கோடி பேர்த்துக்கான பொது பலன். ஆனால் 80% பொருந்தும். முயற்சித்தால் ஒரு கிரேட் லைஃப் கும்பராசிக்கு ஆரம்பிக்கும் போது போன 5 வருஷம் 7.5 தப்பிச்சு ஒரு கிரேட் 6 மாதம், போன 5 வருடத்துல நீங்க என்ன அடைஞ்சிருக்கணுமோ அது இந்த 6 மாசத்துல அடைஞ்சிடலாம். இந்த 6 மாசத்துல 5 மடங்கு ஜெயிச்சாலும் ஆச்சரியப்பறக்கில்லை. அதனால தான் சொல்றேன், நல்ல ஜாதகத்தை பார்த்துட்டு பிளான் பண்ணுங்க. அப்படி யாரும் உங்களுக்கு கிடைக்கலன்னா just message me, mail me, நாம சேட் பண்ணி நீங்கள் பே பண்ண பிறகு நம்ம ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். 2 மடங்குலேருந்து 5 மடங்கு ஜெயிக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்க்கலாம் அஸ்ட்ராலஜிக்கலாக. ஸோ இது ரொம்ப முக்கியம். இப்போ நான் அடுத்த பார்ட்டுக்கு போகிறேன். இந்த அடுத்த பார்ட்டில் உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு கேட்ட நண்பர்களே, இப்போ 23 நவம்பரில் ராகு வந்து குரு சாரத்துக்கு வந்துடுறார். குரு வந்து 29 மார்ச் வரைக்கும், கிட்டத்தட்ட 11 மார்ச் வரைக்கும் குரு வக்கரமாக இருக்காரு. கொஞ்சம் இம்பேலன்ஸான உங்களுக்கு குரு. அந்த காலகட்டத்தில் அந்த 29 மார்ச்சினுடைய ரியல் மீனிங் என்னன்னு கேட்டாங்க, கேது வந்து தன் சுயசாரத்துக்கு வந்து சேருவார். குரு வந்து கடகராசி அப்படி இப்படி போயிட்டு வந்துட்டு இருப்பார். அதான் ஃபர்ஸ்ட் இந்த ஒரு 8 மாசம் மாதிரி இருக்காது இந்த 126 நாட்கள், 4 மாசம் 6 நாள். ஆனால் கண்டிப்பாக அந்த ஃப்ளோ தொடருது, அந்த ஸ்டேட்டஸ் தொடருது, அந்தஸ்து மரியாதைலாம் தொடருது, பெயர் புகழ் மரியாதை தொடருது, பேச்சுவார்த்தை நன்றாக இருக்குது, குடும்பம் நன்றாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் துணிமணி வண்டி வாகனம் நன்றாக இருக்குது. அந்த தினசரி வாழ்க்கை சின்ன சின்ன விஷயங்கள், இந்த வாரத்தில் நடக்குது, அடுத்த வாரம் நடக்குது, அடுத்த வாரம் நடக்குது, அடுத்த வாரம் நடக்குது, ஒரு சின்னதாக லாபம் கம்மியாக வர மாதிரி தெரியுது. தினசரி வாழ்க்கை உங்கள் கையில் இல்லாத மாதிரி இருக்கும் இந்த 4 மாதம். அதாவது இப்போது நீங்கள் ஒரு மேனேஜர் போய் பார்க்குற போறீங்கன்னா அவர் இல்லாமல் இருக்கலாம், அடுத்த வாரமான காரியம் நடந்துடும். சக்ஸஸில் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் ஒரு ஜிக்ஜாக், நீங்கள் இப்போ ஒரு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகிறேன்னு வச்சுங்க, அங்கே நல்லா மழை பெஞ்சிச்சுன்னு வச்சுங்க, நம்ம மதுரை ஏர்போர்ட்டில் இறங்கி அந்த காரில் போகிற வழியில் அந்த ரோடு ஜிக்ஜாக் தான் இருந்து எப்படி இருக்கும், நம்ம 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் போய் சேர்றதுக்கு பதிலாக எக்ஸ்ட்ரா 1 மணி நேரம் டைம் எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி வண்டி குண்டு குழிமா குலுங்கிட்டு போகுது, ஆனால் போய் சேர்ந்துடும். அது மாதிரி இந்த 4 மாதங்கள் திருப்தி இல்லாத ஒரு வெற்றிகரமான 4 மாதங்களாக நீங்கள் எடுத்துக்கலாம் நண்பர்களே. அப்படித்தான் இந்த காலகட்டம் போகும். அதை தவிர தொழில் வெற்றி, தொழில் லாபம் எந்த கவலையும் இல்லை. ஏன்னா சனி 10ஆம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்த்துட்டு இருப்பான். லாபஸ்தானத்தை பார்க்காத பற்றி கவலை இல்லை. ஆனால் லாபஸ்தானத்தை சனி பார்க்கிறான், தொழில் ஸ்தானத்தை ராகு பார்க்கிறான். அப்போ தொழிலும் தொழில் லாபம் வாழ்க்கை விருத்தியும் அது வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது கிரேட்டஸ்டா. அடுத்த பாயிண்ட், 7ஆம் வீட்டில் இருக்கிற கேது 4ஆம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தையும் ராசியில் இருக்கிற ராகு 10ஆம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால இது தொழில் வெற்றி, தொழில் வெற்றி, தொழில் வெற்றின்னு போயிட்டே இருக்கலாம். அடுத்து சாப்பிட்றதுக்கும் துணிமணி வண்டி வாகனத்தில் ஒன்றும் பெரிய குறையில்லை. இது தினசரி வாழ்க்கை டிஸ்டர்பன்ஸ் தவிர எதுவுமே இல்லை. இப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் பொதுவாக ஒன்று வச்சுக்கோங்க, பக்தி ரொம்ப முக்கியம், பிரார்த்தனை ரொம்ப முக்கியம், தெய்வ பயம் வேணும். தெய்வ ஏதாச்சும் நம்மளை தண்டிச்சிருமோங்கிற பயம் வேணும். பக்தி இருக்குது, ஆனால் நான் பயப்பட மாட்டேன்னா அது போலி பக்தி. உண்மையான தெய்வ பக்திங்கிறது தெய்வ பயத்தோட சேர்ந்து இருக்கணும். அப்போ நல்லா சாமி கும்பிடுங்க, நல்லது செய்யுங்க, கெட்டது செய்யாதீங்க, பயப்படாதீங்க. சிவனை வணங்குங்க, பிள்ளையாரை வணங்குங்க, திருப்பதி பாலாஜி வணங்குங்க, அலமேலுமங்கை தாயார் வணங்குங்க, விஷ்ணுவை லட்சுமி வணங்குங்க. ஆட்டோமேட்டிக்காக லைஃப் வந்து ஜெய்ஜாண்டிக்காக போகும் இந்த 4 மாதம் 6 நாள் கூட. இப்போ நான் அடுத்ததுக்கு போக போகிறேன். இந்த 4 மாதம் 6 நாள் கழிச்ச நண்பர்களே, 29 மார்ச் 2026லேருந்து 2 ஜூன் 2026 வரைக்கும் இந்த 29 மார்ச்சுங்கிற பொழுது கேது வந்து கேது சாரத்துக்கு வந்துடுறாரு. அதே கட்டத்தில் 11 மார்ச்சில் குரு வந்து வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடறாரு. குரு வந்து குரு சாரத்தில் இருக்காரு புரட்டாதியில், கேது கேது சாரத்தில் இருக்கிறார், ராகு சதய நட்சத்திரத்தில் ராகு ராகு சாரத்தில் இருக்கிறார், சனி சனி சாரத்தில். அப்போ இந்த 65 நாட்களும் அவனவன் அவனவன் நட்சத்திரத்தில் குரு பார்வை நம்மளுக்கு கும்பராசி பியூட்டியா இருக்க போது. இதை சொல்றதுக்கு முன்னாடி நம்மளே என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்து சேரட்டும். தொடர்ந்து என்னோட வீடியோக்கள் பாருங்க. ஜோதிடம்னா தெளிவான ஜோதிடம். நீங்க பார்த்தீங்கன்னாங்க எப்படியெல்லாம் இந்த கிரகங்கள் இருக்குதுன்னு டைப்பிங்கில் வச்சிருக்கேன். அதுபோக நீங்கள் வந்து ஒவ்வொரு டைம்லையும் கிரகம் எப்படி இருக்கு, ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒரு கிரகம் எப்படி மாறுது, ஒவ்வொரு 4 மாதத்துக்கு ஒரு கிரகம் எப்படி மாறுது அப்படிங்கிற தனித்தனி பிரிண்ட் அவுட்டாக வச்சிருக்கேன். பிடிஎஃப் எல்லாம் உள்ள சேவ் பண்ணி வச்சிருக்கேன். குறுக்க டைமரோட வச்சுட்டே இருக்கேன், எவ்வளோ நேரம் ஆச்சு பேசிட்டு இருக்கிறேன். ஸோ வளவலா குளங்களான்னு இல்லாமல் தெளிவாக ராகு கேது பெயர்ச்சியில் வெறும் ராகு கேது பெயர்ச்சி மட்டும் பார்க்காம குருவையும் கவனத்தை வச்சுட்டு சனியும் கவனத்தில் வச்சுட்டு ராகு கேது வச்சு பலன் சொல்கிறேன். அப்போது நடக்கிற நிகழ்ச்சி அவ்வளோ துல்லியமாக உங்களுக்கு 80% மேலே மேட்ச் ஆகும். ஸோ இது தெளிவான ஜோதிட முறை நமக்கு. இது ஜோதிடம். தெய்வம்னா மிக எளிது. எல்லாரும் சிவபெருமானை பார்த்து தியானம் பண்ணுவாங்க, ஹனுமனை பார்த்து தியானம் பண்ணுவாங்க. நான் வந்து திருப்பதி பாலாஜியை பார்த்து தியானம் பண்ணுறேன். காரணம், ஒரு பாதுகாப்பு, தைரியம், துன்பத்தோடு வாழ பழக்கிறது சிவனுடைய தியானம். விஷ்ணுவுடைய தியானம், அதாவது பாலாஜியுடைய தியானம் நிம்மதியாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, உடல் நலத்தோடு இருக்கிறது, அறிவோடு இருக்கிறது, ஒற்றுமையாக இருக்கிறது, பணக்காரனாக வாழ்றது, மகிழ்ச்சிகரமாக பணக்காரனாக வாழ்றது. அப்போ என்னுடைய தியான முறை திருப்பதி பாலாஜியும் அலமேலுமங்க தாயாரையும் ஃபேஸ் பண்ணியிருக்கு பாருங்க. ஒரு தெய்வீகத்திலே நான் வேற மாதிரி இருக்கேன், மற்றவங்கள்ட்ட நான் ப்ராக்டிக்கல். அதுபோக கடவுளை கும்பிட்றது மட்டும் இல்லை, மனதை பற்றி எனக்கு அவ்வளோ நல்லா தெரியும். தடுத்தாலும் ஜெயிச்சிருவோம், ஒத்துழைத்தாலும் ஜெயிச்சிருவோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்கள் மனதில் தெளிவாக இருக்கணும், நீங்கள் மனதில் தைரியமாக இருக்கணும், நீங்கள் நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருந்தால் தடுத்தாலும் ஜெயிக்கலாம், நீங்கள் ஒத்துழைச்சாலும் ஜெயிக்கலாம். அப்போ வெற்றி அடையிறது எப்படின்னு எனக்கு மன ரீதியாக தெரியும். ஸோ என்னோட ட்ராவல் பண்ணினா நான் உங்களுக்கு ரொம்ப பயன்படுவேன். இப்போ அடுத்த இந்த 2.5 மாதத்துக்கு நான் போகிறேன். இந்த காலகட்டத்தில் தேர்ட் பார்ட்டில் வந்துட்டு 29 மாதம் 2 ஜூன் இந்த 65 நாட்கள் அவனும் அவனும் நட்சத்திரத்தில் இருக்கிறான். உடம்பு மனசு பறக்குது, பெயர் புகழ் மரியாதை பறக்குது, பணக்கார வாழ்க்கை பிச்சொதருது, சாப்பாடு தூக்கம் துணிமணி வண்டி வாகனம் எக்ஸ்ட்ராடினரி, குழந்தைகள் மிக அருமை, வீட்டில் சுபகாரியங்கள் சொத்து விருத்தி மிக அருமை, அப்பா அம்மாவுக்கு மிக அருமை, மனைவிக்கு மிக அருமை, நண்பர்களுக்கு மிக அருமை, கூட்டாளிகளுக்கு மிக அருமை, வெளிநாட்டு வாழ்க்கைக்கு மிக அருமை, வண்டி வாகனங்கள் சொத்து விருத்திக்கு மிக அருமை. எடுக்கிற முடிவுல எக்ஸ்ட்ராடினரி ஜெயிக்கிறீங்க. அறிவும் திறமையும் பட்டாசு கலப்புது, அப்படியே பணம் அப்படியே பியூட்டிஃபுல்லாக ரொட்டேட் ஆகுது, தொழில் லாபம் கையிலே பிடிக்க முடியாது உங்களை. இந்த தொழில் லாபம் எக்ஸ்ட்ரீம் கிரேட். நீங்கள் இந்த தொழில் லாபத்தினால தான் எனக்கு தோணுது, இந்த 566 நாட்களில் இந்த 1.5 வருஷத்தில் நீங்கள் 10-15 வருஷ வாழ்க்கையை கூட ட்ரை பண்ணி அடையலாம் நண்பர்களே. இந்த 5 வருஷம் 7.5 சனிக்கு பிறகு வரக்கூடிய பியூட்டிஃபுல் காலம் நீங்கள் இதை பயன்படுத்திக்கணும். பயன்படுத்திக்கிட்டா உங்களுக்கு ரொம்ப நல்லது உங்களுக்கு. ஸோ நீங்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு ஜாதகத்தை பார்த்துட்டு ட்ராவல் ஆகலாம், தியானத்தை கற்று ஜெயிக்கலாம். ஒரு பாலாஜி பிளான், ஒரு ஸ்மார்ட் மெடிடேஷன் கற்றுக் கொடுக்குறேன். வெறும் ஒரு வாரம் 10 நாள் நீங்கள் வந்து 10 லட்சத்தில் ஒருத்தராக மாறிடலாம். மொத்த பாப்புலேஷனில் 10 லட்சத்தில் ஒருத்தர்னா இந்த உலக பாப்புலேஷனில் 10,000 பேர்த்தில் ஒருத்தர் மாதிரி ஆயிடுவீங்க. 5 வருட இலக்கை 5 ஒரே இடத்துல அடையலாம், 5 மடங்கு அடையலாம் ஒரே வருஷத்தில். 100 மடங்கு மன தெளிவு மன உறுதியும் கிடைக்கும். இல்லை நான் பணம்லாம் கொடுத்து ஜாயின் பண்ண முடியாது அப்படின்னா ஃப்ரீயாக மெடிடேஷன் கற்றுக் கொடுக்குறேன். நீங்கள் ஒரு மாதம் 1.5 மாதத்துக்குள்ள லட்சத்தில் ஒருத்தராக மாறிடலாம். ஒரே மாதத்துக்குள்ள 10-15 மடங்கு மன தெளிவு மன உறுதியும் கொடுத்துருவேன். 2 மாதம் இலக்கு தெரியும், 3ஆம் மாதத்தில் அடைய ஆரம்பிச்சலாம், பணம் புழங்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் பணம் கட்டுங்க, அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடலாம். ஜாதகத்தையும் பார்த்துட்டு பாலாஜி பிளான்ல தட்டி எழுப்பலாம். அதில் தாண்டி வந்தீங்களா அப்படி நம்ம லட்சுமி பிளான் போயிடலாம், கோடியில் ஒருத்தராக மாறிடலாம். இப்போ எங்களோட பாலாஜி பிளான்ல கற்றுக்கிட்டவங்கலாம் அவங்க அப்படியே அப்கிரேட் ஆகிக்கிறாங்க லட்சுமி பிளானுக்கு, கோடியில் ஒருத்தராக மாறுறதுக்கு. எப்படி இது சாத்தியமாது? அவங்க எங்கிட்ட கற்றுட்டு பிறகு மறுபடியும் எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்துட்டு ஏன் வர்றாங்க? அப்போ சரியா நாங்கள் ஜெயிச்சிட்டோம், நாங்கள் வெற்றியுடைய பாதையில் போயிட்டு இருக்கோம். நீங்கள் என்னோட கனெக்ட் பண்ணிட்டு ஜாயிண்ட் ஆகிட்டு பியூட்டிஃபுல்லாக ஜெயிக்கும் பாதையில் கும்பராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களாம் சேர்ந்துக்கலாம். கலப்பி எடுக்க போகிறோம் அடுத்த 1.5 வருஷம், அதுக்கு உங்களுக்கு பயன்படுறேன். அப்போ இந்த 65 நாட்கள் கூத்தும் கும்மாளமான பியூட்டிஃபுல்லான 65 நாட்கள் கொண்டாடுங்க. இப்போ நான் அடுத்த பாயிண்ட்டுக்கு வர்றேன். அடுத்து என்ன கேட்டேன் நண்பர்களே, நீங்கள் 2 ஜூன் 2026 அன்னைக்கு குரு பெயர்ச்சி ஆயிடுச்சு. போன 65 நாட்கள் 4 கிரகங்கள் ராகு கேது சனி குரு எல்லாருமே சுயசாரம், அதுக்காக தனியாக பிரித்தோம். இந்த 2 ஜூன்ல குரு பெயர்ச்சி ஆயிடுச்சு. குரு 6ஆம் வீட்டுக்கு வந்துட்டா, அதை தவிர சனி 2ஆம் வீட்டில், ராகு ஜென்மத்தில், கேது 7ல. இப்போ எப்படி இருக்கும்? இப்போ குரு தன குடும்பாதிபதி குரு தன் சொந்த வீட்டை பார்க்கிறான் இந்த 6 மாசத்துல, இந்த 187 நாட்கள்ல. அப்ப இந்த 187 நாட்களுக்கும் சனிக்கு குரு பார்வைங்கிற போது அந்த பணம், அந்தஸ்து, status, economical status, face value, பேச்சுவார்த்தை, பண புழக்காட்டம், மரியாதை, இதெல்லாம் ஜெயிச்சாண்டி. கடன் வாங்குறீங்க, கடன் கொடுக்குறீங்க, பணத்தை ரொட்டேட் பண்றீங்க, சேலஞ்ச் பண்றீங்க, போட்டியில் பங்கெடுத்துக்கிறீங்க, அதுல ஜெயிக்கிறீங்க, அதுவும் மிக அருமை. தொழில் திறமை, தொழிலில் அலையிறீங்க, அதுவும் அருமை. தொழில் லாபம் ஓரளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. சரி, இந்த 6 மாதத்துல என்னதான் பலவீனம்? பலவீனம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உடம்பு மனசும் திணறும். உடம்பு மனசும் திணறும். உதாரணத்துக்கு தேவையில்லாத ஸ்கின் அலர்ஜி வரலாம், ஸ்டமக் அலர்ஜி வரலாம், நைட்ல உங்களுக்கு தூக்கம் கெடலாம், நண்பர்களோட லைட்டா உரசிக்கலாம், லைஃப் பார்ட்னரோட லைட்டா உரசிக்கலாம், இரவு நேரங்கள் வருத்தமா இருக்கலாம், பயணங்களை நிம்மதி குறைவாக இருக்கலாம். அப்போ ஒரு மைல்டு ஜிக்ஜாக் வந்து இந்த 6 மாதங்கள் இருக்கு. அதாவது ராகு கேது பெயர்ச்சி 566 நாள்ல கடைசி 187 நாட்கள் இப்படி இருக்கு. அப்போ நீங்க ஒரு டிஃபென்சிவா பர்சனல் லைஃப் மட்டும் கவனமா இருந்துட்டீங்கன்னா பணம், வெற்றி, வாழ்க்கை விருத்தி எல்லாம் ஜெயிச்சாண்டி. ஏன்னா லாபஸ்தானத்தை சனி பார்க்கிறான், தொழில் ஸ்தானத்தை ராகு கேது பார்க்கிறான், குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறான். அப்ப குடும்ப விருத்தி, செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, பணம், தொழில் எல்லாம் கிரேட். உடம்பு மனசு, தினசரி வாழ்க்கை, கணவன் மனைவி, பார்ட்னர், நண்பர்களுக்குள்ளார இரிட்டேட் ஆகுது. அப்போ நண்பர்களே, இந்த கடைசி 6 மாதம் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். கண்டிப்பாக ஜாதகத்தை பாருங்கள். ஸோ இது ஒரு பிளான் பண்ணி எடுத்து போக வேண்டிய 6 மாதம். அதை தவிர இந்த 566 நாட்களும் இந்த 1.5 வருஷமும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய ராயல் 1.5 வருஷம். மேபி உங்கள்கிட்ட வசதி இல்லை, பணம் இல்லை, என்னை காப்பாற்றுங்க, என்னை கைடு பண்ணுங்கள், நான் படிச்சுட்டு இருக்கேன், நான் ஏழை, அத்து இது ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் என்னவாக இருந்தாலும் ஃப்ரீ மெடிடேஷன் உங்களை நான் கொண்டுட்டு வந்துடுவேன். ஆனால் உங்களுக்கு கொஞ்சமாவது நம்பிக்கை வேணும், ஜெயிக்க முடியுங்கிற தன்னம்பிக்கை வேணும், நீங்கள் கொஞ்சமாவது நல்லவராக இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா ஒரு மாதம் 2 மாதம் லட்சத்தில் ஒருத்தராக என்னால் உங்களை மாற்ற முடியும். அதன் பிறகு நீங்கள் பாலாஜி பிளானில் வந்து நாங்கள் 10 லட்சத்தில் ஒருத்தராக மாற்ற முடியும். மறுபடியும் ஒரு 5-6 மாதம் கழிச்சு நீங்கள் லட்சுமி பிளானில் வந்தீங்கன்னாங்க உங்களை கோடியில் ஒருத்தராக மாற்ற நான் ட்ரை பண்ணுறேன். சம்ஹவ் இனிமேல் நாம் வருத்தப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது. வெற்றி அடைந்த கும்பராசியிலே உங்களுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய மெயிலை எதிர்பார்க்குறேன். வெற்றிகரமாக ஒரு பயணம் காத்துட்டு இருக்குது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கேன். என்னுடைய மகள் கும்பராசி. ஸோ லாஸ்ட் 5 இயர்ஸாக ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டா. ரொம்ப அறிவும் திறமையும் உள்ள பொண்ணு. இனிமேல் அவள் ஜெயிக்க போகிறாங்கிறது எனக்கு ஒரு அப்பாவாக ரொம்ப சந்தோஷம். நான் மீனராசி, எனக்கு அருமையாக இருக்கு. அப்போ ஒரு பியூட்டிஃபுல் லைஃப் வந்து மீனராசிக்கும் கும்பராசிக்கும் இருக்குது. போய் என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களே. நான் வேணா என்னை பயன்படுத்திங்க. அது அஸ்ட்ராலஜிலாக இருந்தாலும் சரி, மெடிடேஷனாக இருந்தாலும் சரி. ஏன்னா நாங்களாம் ஒரு பயணத்தில் இருக்கிறோம். பெஸ்ட்டு 1000 பேர்த்தில் ஒருத்தராக மாறக்காக ஓடிட்டு இருக்கோம். நீங்களும் சேரதா வந்து சேர்ந்துக்குங்க, எல்லாம் சேர்ந்து ஓடலாம். நன்றி நண்பர்களே.